தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தர மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தஞ்சையில் பெண்கள் கோலமிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு கல்விக்கான நிதி வழங்கப்படும் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் dharmendra pradhan கூறியிருந்தார். ஒன்றிய அமைச்சரின் ஆணவ பேச்சுக்கு பல்வேறு தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சையில் பெண்கள் வண்ண கோலமிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். குலக்கல்வி திட்டத்தை விரட்டியடிப்போம், தமிழ்நாட்டின் கல்வி உரிமையை மீட்போம், கல்வியில் அரசியல் வேண்டாம், தமிழர்கள் உணர்வுடன் விளையாட வேண்டாம் போன்ற வாசகங்களுடன் வண்ண கோலமிட்டு பெண்கள் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவேன் என்று கூறிய ஒன்றிய அமைச்சரை கண்டித்து தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மாணவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை, திருப்பூர், கும்பகோணம், சேலம், திருச்சி, மதுரை, கோவை, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பாஜக அரசுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.